Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை madhagupatti வெள்ளையன் மாட்டின் உரிமையாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது கண் கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம் எஸ் பி கருப்பு பிரதர் சார்பாக தெற்குப்பட்டி ஆர் கே ஹரிகிருஷ்ணா பிரதர்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஓட்டம் அருந்து
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை madhagupatti வெள்ளையன் மாட்டின் உரிமையாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது கண் கருப்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் வெள்ளாங்குளம் எஸ் பி கருப்பு பிரதர் சார்பாக
தெற்கு பெருத்தாம்பட்டி
ஆர் கே ஹரிகிருஷ்ணா பிரதர்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களோ, அறிவு மிக்க வீரர்களோ,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா, ஐயா அந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேட்டைக்கா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆட்டமும் ஓட்டமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒற்றை காளையா,
ஒன்பது வீரர்களா,
ஐயா வளர்த்த காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என இருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது நண்பர்களா,
ஒரு காலையா, காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் போட்டி களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசு காட்டில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கலப்பி என் திமிலுக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காலையா,
காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
madhagupatti வெள்ளையன் மாட்டின் உரிமையாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் அவர்களது காளை.
அந்த காலை எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்தீதா.
வெள்ளாங்குளம் எஸ் சி கருப்பு பிரதர்ஸ் சார்பாக தெற்கு பெத்தாம்பட்டி ஆர் கே ஹரிகிருஷ்ணன் பிரதர்ஸ் மிக துடிப்புடன் வருகை தந்துவிட்டார்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக madhagupatti வெள்ளையன் நாட்டின் உரிமையாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கே வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவ மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம் எஸ் பி கருப்பு பிரதர்ஸ் சார்பாக
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டுப்பிடி உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த காஞ்சி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை வெள்ளாங்குளம் எஸ்பி கருப்பு பிரதர் சார்பாக தெற்கு பெத்தாம்பட்டி ஆர் கே ஹரிகிருஷ்ணா குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, பெருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, அறிவுமிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா?
நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரன் தேயாது தேய்ந்து மண்ணை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா? இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் வறக்காமல் வறந்து உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளையர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்க்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருணிர நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா, யார் என்று வருத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
ஐயா என்ற வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தேவார்வம் ஓட்டினா இதுலயா போட்டி காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, காளையும் சிறந்த காளை.
சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் போட்டு களத்தை திட்டமிட்டு அசலால் ஆடும் அழகனே,
வீசும் காட்டில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரிய,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் போதத்தால் புழுதி கலப்பி நீயே திமிரக ஆடுகின்ற காளையா,
உன் திமிலுக்கு காலை ஏற்கல்ல.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டிப்படுத்தினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, ஐயா அந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கு
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே கண்கள் முறைக்க, கால்கள் நாலு மெட்டி உதைக்க, என்னை நெருகம் நினைப்பவருக்கு நன்கு உரைக்க புகழளித்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை madhagupatti வெள்ளையன் மாட்டின் உரிமையாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் வேட்டையன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காவி மெரிக்க, தொடுவோர்
கடைசி பத்தே நிமிடம்.
கடைசி லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ்.
காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக நகரம்பட்டி வி எஸ் பி வினோத் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சொரிப்பாறைப்பட்டி காளிக்காரன் துணையோடு மோகன் தவமணி அவரது வில்லங்கம் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கே புதூர் அருவிமலை கருப்பர்குல. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக பாகை வால்கோட்டை நாடு சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி ரம்யா முத்துக்குமார் அவரது கருப்பன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் madhagupatti மண்ணின் மைந்தர்கள் அரசு மகன் கருப்பர் குழு சார்பாக கட்டாரி நினைவு குழு. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ள ராதினிப்பட்டி கே பி ஆர் குமார் சார்பாக துரும்புப்பட்டி தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன் அமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக பரம்பு நாடு வீர விளையாட்டு நலச்சங்க மாவட்ட துணைத் தலைவர் Amaravathi Pudur M M brothers Muthu Ambalam அவர்கள் கருடன் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ களத்தி ஐயனார் துணையோடு புளியங்குடிப்பட்டி ஏஎம்கே நண்பர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் வலசை கார்த்திக் ராயர் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சின்னையம்பட்டி செல்வம் அவரது அறிமுக காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தேத்திப்பட்டி வெள்ளாள கருப்பர்குளம். அனைத்து சுற்று ரவுண்ட் அறிவிச்சாச்சு. அனைவரும் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருணீர நாயகனா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
madhagupatti வெள்ளையன் மாட்டின் உரிமையாளர் சார்பாக
சிவகங்கை மாவட்ட
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவர்களது காளை.
வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் நாங்கள் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
வெள்ளாங்குளம் எஸ் பி கருப்பு பிரதர்ஸ் சார்பாக தெற்கு பெத்தாம்பட்டி ஆர் கே ஹரிகிருஷ்ணா பிரதர்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா என்ற வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசு எட்டிப்படுத்தின.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, ஐயா வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசு எட்டிப்படுத்தின காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநீர நாயகனா, ஐயா என்ற வீரமா,
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை கொண்டிருக்கின்ற காலை madhagupatti வெள்ளையன் மாட்டின் உரிமையாளர் சார்பாக
மதகு சிவகங்கை மாவட்டம்
காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம் எஸ்பி கருப்பு பிரதர்ஸ் சார்பாக தெற்கு பெத்தாம்பட்டி ஆர் கே ஹரிகிருஷ்ணா பிரதர்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்ட மாவட்டம் என்றாலே மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடவா? இல்லை மதுரை சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? லாஸ்ட் பார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்தினார்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்ற காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் அடக்கிய வீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வெள்ளாங்குளம் எஸ் பி கருப்பு பிரதர்ஸ் சார்பாக தெற்கு பெத்தாம்பட்டி ஆர் கே ஹரிகிருஷ்ணா பிரதர்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி படுத்தினார்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு நல்கி பேராதரவு தந்து கொண்டிருக்கின்ற காவல்துறை சொந்தங்கள், மருத்துவ குழு நண்பர்கள், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் குழு நண்பர்கள், சுகாதாரத்துறை சொந்தங்கள், கால்நடை பராமரிப்பு துறை சொந்தங்கள், அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் நன்றியினை உரித்தாக்கி இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை madhagupatti வெள்ளையன் காலை சார்பாக சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
லாஸ்ட் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நகரம்பட்டி வி எஸ் பி வினோத் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சொரி பாறைப்பட்டி களி காளிக்காரன் துணையோடு மோகன் தவமணி அவரது வில்லங்கம் காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கே புதூர் அருவி வேலை கருப்பர் குலம் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
madhagupatti வெள்ளையன் மாட்டின் உரிமையாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
Last for one minutes.
Sivaganga மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
madhagupatti வெள்ளையன் நாட்டின் உரிமையாளர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் வேட்டையன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.